Hello friends, welcome back to Kalai's Yummy Kitchen. Kanava meen thokku செய்யலாமா? ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி மெத்தடில் தான் சொல்லியிருக்கேன். பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இந்த சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் சின்ன துண்டு இஞ்சி, 5-6 பல் பூண்டு இதை வந்து தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட கருவேப்பிலையும் சேர்த்து வதக்க விடலாம். சப்போஸ் இஞ்சி பூண்டு தட்டி உங்களுக்கு சேர்த்துக்க விருப்பம் இல்லாட்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேணாலும் சேர்த்துக்கலாம். பட் இந்த மாதிரி தட்டி சேர்த்து பாருங்களேன், அது ஒரு தனி ருசியாக இருக்கும். இந்த இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறமா ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து இதுவும் வதக்கிக்கலாம். ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதுவும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போதும். சப்போஸ் சின்ன சைஸாக இருந்தால் 2 சேர்த்துக்கோங்க, அளவு கரெக்டாக இருக்கும். தக்காளி வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்கு ஒரு சிம்பிள் அண்ட் சூப்பரான டிப்ஸ் என்னென்னா, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா இதில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா டக்குன்னு குயிக்காக வதங்கிரும். இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா கெட்டியாயிருச்சு இந்த மசாலா. 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்து இதில் மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா ஒரு சூப்பரான கரெக்டான டெக்ஸ்டரில் வந்துடும் இந்த வெங்காயம் தக்காளி மசாலா. இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இதில் கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்க கனவா மீனை சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா அந்த மசாலாலாம் நல்லா பிளெண்ட் ஆயிடுச்சு கனவா மீனோட. இதில் தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி எடுத்து போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். 5 மினிட்ஸ் கழித்து லிட்டை திறந்து பார்த்தா கனவாவில் இருக்க தண்ணியெலாம் பிரிஞ்சு இந்த மசாலாவோட நல்லா பிளெண்ட் ஆகிட்டுருக்கு. இப்போ ஒரு அரை பக்குவத்துக்கு இந்த கனவா மீன் வெந்திருக்கு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கிளறி விடலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். இந்த மசாலாலாம் வந்து திரண்டு நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் பெப்பர் தூள் போட்டு இறக்குனா கனவா சுக்கா செம சூப்பராக இருக்கும். பட் இன்றைக்கி நம்ம வந்து கனவா தொக்கு செய்கிறோம் இல்லையா, அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் நம்ம மூடி எடுத்து போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். லிட்டை திறந்து பார்த்தா கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. முதல்ல ஒரு 5 நிமிஷம் வந்து வேக விட்டோம். இப்போ ஒரு 5 நிமிஷம், டோட்டலாக 10 மினிட்ஸ் வெந்தாலே போதும். கனவா மீனை வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது, ரப்பர் டெக்ஸ்டருக்கு வந்துடும். 10 நிமிஷத்துலேயே நல்லா சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஃபைனல் டச்சுக்காக இதில் ஹாஃப் லெமனை பிழிஞ்சு விட்டுடலாம். லெமன் சேர்க்குறதுனால நல்ல ஒரு டேங்கி டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும் இந்த கனவா தொக்கு. இதில் பெப்பர் தூள் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த கனவா தொக்கு சாதம், இட்லி, தோசை, இடியாப்பம் இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதில் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றுனீங்கனாலும் இன்னும் அருமையாக இருக்கும். பட் நம்ம ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இன்றைக்கி செஞ்சிட்ருக்கோம், அதனால் நான் தேங்காய் எதுவும் சேர்க்கலை. இந்த மெத்தடும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் டைம் தேங்காய் அரைச்சி ஊற்றி சேர்த்து பாருங்கள், அதுவும் அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.